இந்தியாவின் முதல் ரிமோட் சென்சிங் செயற்கைக்கோள் அதுதான் Bhaskara-1 மற்றும் 2. இந்த செயற்கைக்கோள்களை பாதுகாக்க ISRO விஞ்ஞானிகள் கையாலேயே பெயிண்டை கலந்தாங்க தெரியுமா? மேலும் ஏவப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே இதன் கேமராக்கள் ஃபெயிலியர் ஆயிருச்சு. சவால்களால் உருவான இந்த சாதனையின் உண்மை என்ன? வாங்க பார்க்கலாம். Bhaskara-1 இந்தியாவின் இரண்டாவது செயற்கைக்கோள். இது 1979ஆம் ஆண்டு ஜூன் 7 அன்று ஏவப்பட்டது. 7ஆம் நூற்றாண்டின் கணித மேதையான முதலாம் பாஸ்கரரின் பெயர் இதற்கு சூட்டப்பட்டது. இதன் முக்கிய நோக்கம் ரிமோட் சென்சிங் நுட்பங்களை வளர்ப்பதுதான். விண்வெளிக்கு தேவையான தெர்மல் கண்ட்ரோல் கோட்டிங்ஸ் கிடைக்காம இருந்திருக்கு. எனவே ISRO விஞ்ஞானிகள் உள்ளூர் ரசாயனங்களை பயன்படுத்தி தங்களுடைய ஆய்வகங்களிலேயே பெயிண்டை உருவாக்கி அவற்றை வெயிலில் வைத்து சோதனை செய்தனர். இதில் 2 டிவி கேமராக்கள் இருந்தன. ஆனால் ஏவப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே கேமராக்கள் ஃபெயிலியர் ஆயிருச்சு. அதிர்ஷ்டவசமா கடல் ஆய்வுகளுக்காக சமீர் எனப்படும் மைக்ரோவேவ் ரேடியோமீட்டர் கருவி மட்டும் தொடர்ந்து தரவுகளை அனுப்பியது. இந்த சமீர் கருவி கடலியல், நீரியல் மற்றும் வானியல் பற்றிய முக்கிய தரவுகளை சேகரித்து அடுத்த திட்டங்களுக்கு வழிகாட்டியது. இதைத் தொடர்ந்து 1981இல் வந்தது Bhaskara-2. இந்த பாஸ்கரா தொடக்கம்தான் இன்று இந்தியா உலகிற்கே வழங்கும் தலைசிறந்த IRS செயற்கைக்கோள் வரிசைக்கே ஒரு அஸ்திவாரம். இந்தியாவின் கம்யூனிகேஷன் அடுத்த கட்டத்திற்கு சென்றது எப்படி? அடுத்து INSAT 2A பத்தி பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.